ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன் உங்கள்கிட்ட. ஸோ ஏழு வயது சிறுவன் எப்படி தந்தையாக மாறாங்கிற பற்றி நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். ஆமாம், ஒரு ஏழு வயது சிறுவன் ஒரு தாய் தந்தையாக மாறியிருக்காரு. எப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஓகேங்களா? திரு திருச்சியை சேர்ந்த ஒரு வாலிபர் ஏழைங்களுக்கு உதவிக்கிட்டு வீடியோ போட்டுட்ருக்காரு. ஸோ அப்படி அவர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆஸ்பத்திரி முன்னாடி ஒரு ஏழு வயது சிறுவன் தனியாக நின்று ப தவிச்சிட்ருக்காரு. ஸோ அந்த மூஞ்சி அந்த பையன் அந்த தம்பியோட மூஞ்சை பார்க்கும்போது ஏதோ ஒரு தவிப்பில் பசியில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சு அந்த பையன்கிட்ட போய் பேசுகிறாரு அந்த வாலிபர். ஸோ என்ன பேசுகிறாருங்கிறத நீங்களே வீடியோவில் பாருங்கள்.
இங்க என்ன பண்ற?
எங்க அப்பாவுக்கு பிளேட் எடுக்கணும்னு வந்தேன்.
பிளேட் எடுக்கணும்னா ஹாஸ்பிட்டல்லையா?
ஆ,
நீ தான் உங்க அப்பா பாத்துக்கிறியா? அம்மா எங்க?
எங்க அம்மா வேற ஒருத்தங்க கூட போயிட்டாங்க.
ஆ? யார் உங்க அப்பா பாத்துக்கிறா?
நான்
சாப்பாடு உனக்கு கொடுத்தா ஏன் உங்க அப்பா கேக்குற?
எங்க அப்பா தான் எனக்கு பிடிக்கும்.
அப்பா தான் உனக்கு பிடிக்குமா? இப்போ உனக்கு சாப்பாடு வேணாமா?
நான் எங்க அப்பாட்ட கொடுத்துட்டு தான் சாப்பிடுவேன்.
ஸோ உனக்கும் சாப்பாடு தரேன், உங்க அப்பாவுக்கு சாப்பாடு தரேன், சரியா? ஓகேவா? போய் சாப்பிட்டே இரு, அண்ணன் வந்து பாக்குறேன்னு சொல்லு உங்க அப்பாவை. ஆ சரியா?
கொடுக்கறதுல இருந்து இவன் அவங்க அவங்க அப்பாவுக்கு பாத்ரூம் வந்துச்சுன்னா வீல் சேர்ல உட்காந்து தள்ளிட்டு போகிறது வர்றது எல்லாமே இவன் தான் பார்த்துக்கிறான்.
ஆ ஆ இந்த பையன் தான் பாத்துக்கிறான்.
இந்த பையன் தான் பார்த்துக்கிறான். பாத்ரூம்ல
என்ன வயசுல ஆகுது உனக்கு?
ஏழு வயசு.
சொல்ல போனீங்கன்னா காலே கழுவி விடுற அளவுக்கு அவன் அந்த அளவுக்கு இதுல இருக்கான்.
அவன் தான் பாத்துக்கிறான். அவன் சொந்தக்காரன் யாரும் இல்லையா?
இவன் தான் சொந்தக்காரங்களாம் யாருமே இல்லைங்க ஐயா.
எங்க மாமா இருக்காங்க, அங்க போயிட்டாங்க.
ஆ போயிட்டாங்களா? வரப்ப நான் அவங்க அப்பா பாக்குறேன்.
இப்படி அவர் பேசிட்டு மட்டும் போயிடாமல் அடுத்த நாள் அவர் அந்த பையன் சாப்பிடாம இருக்கிறத நினச்சி வீட்டிலையே போய் சமைச்சு அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பாலாம் டிஸ்சார்ஜ் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் வீட்டில் போய் அவரை போய் பார்க்குறாருங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எந்த தகப்பனும் ஸோ தன் பிள்ளைய இந்த அளவுக்கு வார்த்தைகள் சொல்லி புகழ மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த தந்தை அந்த பையனை புகழ்ந்து பேசியிருக்காரு. அதுவும் இல்லாமல் அந்த பையன் என்னவா ஆகணும்னு கனவு வச்சுருக்காருங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதையும் நீங்கள் பார்த்துருங்க.
இந்த ரெண்டு கையால நான் யாருக்குமே பாவம் செய்யல, புண்ணியம் தான் செஞ்சிருக்கேன்.
ம் ம் ம்
கர்ப்பிணி பொண்ணுக்கு பிளட்டு கொடுத்தேன், அவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க குழந்தையோட, கடவுள் புண்ணியத்துல.
ம்
என் பிள்ளை இருக்கானா என்னால சார் இந்த கொரோனா டைம்ல இந்த கையால க்ளோஸ் போடாமலே மோசம் நல்னேன்.
ம் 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 ம்
டைரக்டர் என் பையனை உட்கார வச்சுட்டு மோசம் நல்றேன்.
ம்
மூணு வயசு என் பையனுக்கு.
ம்
என் பையன் இப்படியே நான் வந்து உட்காருப்பா அப்படின்னா, வாழ அள்ளுப்பா அப்படின்னா அள்ளிட்டே இருக்கேன். என் பையன் பாக்குறான், என்னடா அப்பா பியடுறதையா, எல்லாத்துக்கும் அள்ளிட்டேன், பயப்படாருண்ணா. இந்த இன்னைக்கு கொரோனா இதுல வேற டயர்ட அறுபத்தெட்டு கிலோ இருந்தேன். என் ரெண்டு வயசு பையன் ஜட்டி எனக்கு சேர்ந்துச்சு.
சாப்பிடுங்க. வயிறார நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடணுங்கிறக்காக தான் செஞ்சு எடுத்துட்டு வந்தது. சாப்பிடுங்க, முதல்ல சாப்பிடுங்க.
லஞ்சம்லாம் வாங்கக்கூடாதுப்பா.
ஆ
சரி ரைட்டா, சரிப்பா. அப்பா ஏதாவது தப்பு பண்ணா காப்பாத்துவியா, ஜெயில பிடிச்சிப்போம். ஒரு வாட்டி மன்னிப்போம்பா, ரெண்டு வாட்டி மன்னிப்போம், அப்புறம் மூணு வாட்டி என்கவுண்டர்ல போட்டுவோம்ப்பா. நான் சூப்பரா
ஆ இந்த வயசுல இவ்வளவு பேசுற.
உன் ஃபுல் நேம் என்னடா?
G Velmurugan.
G Velmurugan. Police ஆயிருவியா? வேல்முருகன் police. G Velmurugan இன்ஸ்பெக்டரா? Okay inspector, சாப்பிடுங்க. உங்க பையன் வந்து உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம், அவனை என்னைக்கு மிஸ் பண்ணிடக்கூடாது நீங்க.
சார். என்னை அவன் மெட்- என்னைய திட்டக்கிட்ட ஒரு மூணு உயிர்ல இருந்து என்னை காப்பாத்துறது கடவுள் சார். எங்க அம்மா எங்க அம்மா அப்பா கூட இல்ல.
அப்பா ஊட்டி விட. ம்
சார். நான் வந்து இந்த பையன் இப்படி இருப்பான்னு வந்து இந்த அளவுக்கு பார்த்துப்பான்னு எனக்கு நினைக்க தெரியல சார்.
சந்தோஷம் சந்தோஷம். அவனை படிக்க வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு, சரியா? அண்ணன் உனக்கு அதுக்கு எல்லா உதவி பண்றேன், சரியா? ஆஹ் சாப்பாடும் உனக்கு நேரம் நேரம் கிடைக்க எல்லா ஏற்பாடும் பண்ணி தரேன். அவன் வருத்தப்பட்டதுக்காக நான் எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. இது வந்து உங்க செலவுக்கு வச்சுக்கோங்க. இங்க ஹாஸ்பிட்டல் இருந்து போற வரைக்கும் நீங்க செலவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நேற்று அவன் சாப்பிடலன்னு சொன்னா எனக்கு மனசு, அதனால தான் நீ வீட்டுல இருந்து செஞ்சு எடுத்து வந்திருக்கேன். வயிறார சாப்பிடுங்க, பணத்தை உள்ள வச்சுக்கோங்க.
சரி.
இந்த கதையை கேட்கும் போது நமக்கே ஒரு மனசில் ஒரு அப்படியே ஒரு பாரம் வந்துடுது இல்லையா? இந்த காலத்தில் வளர்ந்த நம்மளே பெற்றவங்கள கவனிக்க முடியாமல் எவ்வளவோ பேர் நியூஸில் கேள்விப்படுறோம். அவங்கள துரத்தி விடுறதும் அவங்கள போய் அந்த விடுதிகளை சேர்த்து விடுறதுமா இருக்கும். ஆனால் இந்த சின்ன வயசில் தான் தகப்பனுக்கு எவ்வளோ உறுதுணையாக ஒரு தாயை போல் அரவணைச்சிட்டு இருக்காரு பார்த்தீங்களா அந்த தம்பி. ஸோ இதை நினைக்கையில் நமக்கு புல்லரிப்பு வருது. ஸோ இதே மாதிரி எல்லாரும் மாறினோம்னா இந்த காலத்தில் கடைசி காலத்தில் பெற்றவங்க சந்தோஷமாக இருந்துருவாங்க. ஸோ இந்த அதை உதவி செய்த அந்த வாலிபனையும் நான் மனசார வாழ்த்துறேன். ஸோ இந்த தம்பியோட கனவு நினைவாக நானும் கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.